Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கோல்டோட விலை, அதாவது தங்கத்தோட விலையை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க. அதாவது தங்கத்தின் விலைனா இப்போ நம்ம வந்து கோல்டு ரேட்டு ஒரு கிராமுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இல்லை நமக்கே வந்து தெரியுது. அப்போ நம்ம வந்து ஒரு 2 பவுனுக்கு இல்லை ஒரு 3 பவுனுக்கு இல்லை ஒரு அரை பவுனுக்கு ஏதாச்சும் ஒரு செயினோ மோதிரமோ வளையலோ எடுக்க போகிறோம் அப்படின்னம்னா நம்ம எவ்வளோ கிராம் ரேட் சொல்கிறாங்களோ அதை வந்து மல்டிப்ளை இன்ட்டு இப்போ 8 கிராம்னு போட்டோம்னா அந்த அமௌண்ட்டு தான் கட்டுவோங்கிறது கிடையாது. அதை விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நிறைய நம்மளை வந்து கட்ட சொல்லுவாங்க. அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, நகை கடையில் அதை எப்படி கால்குலேட் பண்ணி நமக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து தங்கத்தின் விலை என்னன்னா, நீங்கள் வந்து எத்தனை பவுன் எடுக்கிறீங்களோ அது ஒரு கிராமோட ரேட்டு இன்ட்டு அத்தனை கிராம், அதை வந்து மல்டிப்ளை பண்ணி போடுவாங்க. அது கொடுத்து வந்து செய்கூலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நகையை வந்து செய்யறதுக்கான அந்த கூலியை தான் வந்து செய்கூலி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து சேதாரம், அந்த நகையை செய்கிறப்ப கொஞ்சம் வந்து சேதாரம் ஆகும் பார்த்தீங்களா, கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சேதாரம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது வந்து நம்ம கவர்மெண்ட் போட்டிருக்கிறது ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் நம்ம ஒரு நகையை வாங்கணும் அப்படின்னோம்னா அந்த அமௌண்ட் வந்து நிற்கும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, 8 கிராம் நார்மலாக 1 கிராம் அப்படின்னா நமக்கு தெரியும். 8 கிராம் கொண்டது தான் வந்து ஒரு பவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லாட்டி ஒரு சவரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து தங்கம் வந்து நம்ம போடுறது இது எல்லாமே வந்து எத்தனை கேரட் அப்படின்னோம்னா 22 கேரட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா. எத்தனை கேரட்? 22 கேரட். That means என்ன அர்த்தம் அப்படின்னோம்னா, இந்த பவுனில் வந்து இந்த கோல்டில் எவ்வளோ அளவு மட்டும்தான் கோல்டு சேர்த்துருப்பாங்கன்னா 91.6% மட்டும்தான் கோல்டு இருக்கும். மீதி எல்லாம் வந்து மற்ற மெட்டல் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த மெட்டல் சேர்த்துருக்கிறதுனால தான் நம்மளால வந்து கோல்டு வந்து செய்ய முடியுது. ஓகேங்களா. அப்போ 22 கேரட் அப்படின்னம்னா அதில் எவ்வளோ கோல்டு இருக்கும், 91.6% வந்து கோல்டு இருக்கும். ஓகேங்களா. ஒரு 92% வந்து கோல்டு இருக்கும். மீதி 8% வந்து மற்ற மெட்டல்லாம் கலந்துருப்பாங்க. அதனால தான் நம்மளோட அந்த நகையில் வந்து என்ன போட்டிருப்பாங்க, 916 அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்களா. அப்படின்னா இந்த இதுதான் 916னா அதில் கோல்டு வந்து 91.6% இருக்குது. இதுதான் 22 கேரட். நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு எல்லாமே 22 கேரட் தான் இப்போ நம்ம கடையில் வாங்குறதெல்லாம். ஈவன் நம்மளோட அம்மா, நம்மளோட அம்மாச்சி அவங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த கோல்டுலலாம் பார்த்தீங்கன்னா அதாவது 18 கேரட்டு அப்படின்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நகையெல்லாம் இப்போ பழைய நகையெல்லாம் பேங்க்கில் போய் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க இந்த கிராம் அந்த இந்த நகையில் வந்து கோல்டு வந்து கம்மியாக தான் இருக்குது, உங்களுக்கு பைசா கம்மியாக தான் தருவோம் அப்படின்னு, 18 கேரட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. That means என்ன அர்த்தம்னா இதுலலாம் கோல்டு எவ்வளோ இருக்குது, வெறும் 80% தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், 80% தான் இருக்குது. மீதி எல்லாமே மற்ற மெட்டல் வந்து கலந்துருப்பாங்க. ஓகேங்களா. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கோல்டில் வந்து மற்ற மெட்டலை கலக்கிறப்ப தான் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நமக்கு தகுந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் வந்து செஞ்சுக்க முடியும். அப்போ பழைய நகையெல்லாம் அப்போல்லாம் வந்து 18 கேரட் தான் இருக்கும், 80% அளவுக்கு தான் கோல்டு இருக்கும். இந்த நகையை தான் நம்ம அடகு வைக்கிறப்ப நமக்கு என்ன ஆகுது, பைசா கம்மியாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ இது 22 கேரட்டு, 24 கேரட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா. 24 கேரட் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னம்னா அதில் கோல்டு எவ்வளோ இருக்கும், 99.99%, 0.01% மட்டும்தான் அதில் கோல்டு இல்லாமல் இருக்கும். மீதி ஃபுல்லாகவுமே அது என்னது, 99.99%. That means pure gold தான் வந்து 24 கேரட். ஓகேங்களா. அதை வச்சு நம்ம கோல்டு செய்ய முடியாது. 22 கேரட்ல இருந்து தான் நம்ம கோல்டு செய்ய முடியும். முதல்ல இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே என்ன சொல்கிறாங்க, கோல்டு ரேட்டை கால்குலேட் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு பவுனுக்கு நம்ம ஏதோ செயினோ இல்லை என்ன சொல்கிறது, ஒரு பவுனுக்கு செயின் தான் பண்ண முடியும். செயினோ இல்லை வளையல், சின்ன வளையல் ஏதாச்சும் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோல்டு ரேட்டு இப்போ ஒரு கிராம் வந்து நான் இப்போ வீடியோ எடுத்தப்போ நான் போட்டிருக்கிறது 8,945 ரூபா ஒரு கிராம் ரேட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு பவுன்னா என்ன, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு பவுன் அப்படிங்கிறது 8 கிராம். அப்போ 8 கிராம்னா 8 இன்ட்டு நம்ம ஒரு கிராம் நம்ம என்னைக்கு போய் எடுக்க போகிறோமோ அன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிப்பாங்க. 8 இன்ட்டு 8,945, அதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா எவ்வளோ வருது, 71,560 ரூபா. அப்போ நம்மளோட தங்கத்தின் விலை என்ன, 71,560 ரூபா. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பவுன் நகை எடுக்கணும்னா நம்ம இது மாதிரி இப்படி தான் பணம் கேட்பாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதோட நிறைய இது சேர்ப்பாங்கன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதான் மேக்கிங் சார்ஜஸ், செய்கூலி. இப்போ அந்த செயினோ இல்லை வளையலோ நீங்கள் எடுக்கிறீங்களா, அதை வந்து ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கூலி கொடுக்கணும்ல. அப்போ யார் நகை வாங்க போகிறாங்களோ நம்மள்ட்ட இருந்து காசு வாங்கி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மினிமம் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 200 ரூபா அப்படிங்கிற மாதிரி கூலி வந்து போடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நான் மினிமமாக சொல்கிறேன். நம்ம எடுக்கிற டிசைனு இதெல்லாம் பொறுத்து இருக்குது. ரொம்ப டிசைனாக ரொம்ப ஒர்க் உள்ள மாதிரி நகை எடுக்கிறோம் அப்படின்னோம்னா அதுக்கான செய்கூலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலான ஒரு இதுக்குன்னா மினிமமாக வந்து ஒரு கிராமுக்கு வந்து 200 ரூபா போடுவாங்க. அப்போ 8 கிராமுக்கு அப்படின்னோம்னா ஒரு கிராமுக்கு 200 ரூபான்னா 8 கிராமுக்கு எவ்வளோ ஆயிடுச்சு, 1200 ரூபா ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது மாதிரி கடைகளில் கால்குலேட் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு இப்போ நார்மலாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் சின்ன சின்ன ஷாப் இருக்கும்ல, அதுலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, 8 கிராமுக்கு ஏதாச்சும் எடுக்கிறோம் அப்படின்னோம்னா அதோட எக்ஸ்ட்ரா 1 கிராம். ஓகேங்களா? 8 கிராம் நகை எடுக்கிறோம்னா எக்ஸ்ட்ரா என்ன பண்ணிடுவாங்க, 1 கிராம் வந்து நம்ம வந்து பைசா கட்டி நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். 9 கிராமுக்கான காசு வந்து வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் கால்குலேட் பண்ணுறப்ப பார்த்தோம்னா இந்த மாதிரி செய்கூலி. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து அந்த வேஸ்டேஜ் செய்கூலி எல்லாத்தையும் சேர்த்து இந்த நார்மல் சின்ன கடையில் உள்ளவங்க சொல்லிடுவாங்க, 8 கிராம் நகை வாங்குறீங்களா, 8 கிராமுக்கு 1 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க, 9 கிராமுக்கு எவ்வளோ காசு வருதோ அந்த காசு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே இது வந்து இப்போ நம்ம 16 கிராம் அப்படின்னோம்னா என்ன அர்த்தம், அது அப்படியே டபுள் ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அது மாதிரி நார்மல் கடையில் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரித்து பிரிச்சுனா இந்த மாதிரி தான் பண்ணணும். மேக்கிங் சார்ஜஸ் என்னது 200 ரூபா. அப்போ 8 கிராமுக்கு என்ன ஆயிடுச்சு, 1200 ரூபா. அப்போ நமக்கு செய்கூலி டோட்டலாக எவ்வளோ வந்திருக்குது, 1200 ரூபா. அது இல்லாமல் வேஸ்டேஜ்னால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம நகை செய்கிறப்ப வேறு ஏதாச்சும் வேஸ்டேஜ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம தலையில தான் கட்டுவாங்க. ஓகேங்களா? அந்த சேதாரம் அப்படிங்கிறது வந்து மினிமமாக 5 to 12% வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம சேதாரத்துக்கு வந்து பைசா கொடுக்கணும். அது வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு அந்த நகை, அதுக்கு வந்து நம்ம சேதாரம் காசு வந்து கொடுக்குறோம். இப்போ 5 to 12% வந்து போடுவாங்க, ஒவ்வொரு நகைக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. இப்போ நம்ம எடுக்க போகிறது செயின் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். செயினுக்கு வந்து ஒரு மினிமம் 7% போடுவாங்க. செயினில் வந்து அவ்வளோக்கா டிசைன் இருக்காது பாருங்க. இப்போ நார்மல் செயினுக்கு ஒரு 7% போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து கோல்டு ரேட் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், 71,560 ரூபா.
ஓகேங்களா? அதுதான் வந்து நம்மளோட கோல்டு ரேட்டு. அதுக்கு 7%னா என்னது? இன்ட்டு 7/100. 1560 ரூபா இன்ட்டு 7/100 போட்டோம் அப்படின்னம்னா, இதை கேல்குலேட்டரில் போட்டிங்கன்னா 5009 அந்த மாதிரி வரும். நான் தான் சொன்னேன்ல, நார்மல் கடையில் என்ன சொல்லிடுவாங்க, 8 கிராமுக்கு ஏதாச்சும் நகை எடுக்கிறோம்னா அதுக்கு 1 கிராம் வேஸ்டேஜ் வரும். அதாவது டோட்டலாக எல்லாம் கேல்குலேட் பண்ணி 9 கிராமுக்கு உண்டான காசு எவ்வளோ வருதோ அவ்வளோ காசு நம்ம கொடுத்து கட்டுற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ இதில் சேதாரம் நமக்கு எவ்வளோ வருது? 5009 ரூபா வருது. புரியுதுங்களா உங்களுக்கு? சேதாரம் எவ்வளோ வருது? 5009 ரூபா வருது. இப்போ இந்த சேதாரத்தையும் நம்ம இந்த செய்கூலியையும் சேர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வரும்? 6000, 6200 வரும். கிட்டத்தட்ட நம்மளோட அந்த கோல்டு ரேட்டுக்கு கொஞ்சம் நெருங்கி வருது பார்த்தீங்களா? அதை தான் இங்கே பிரித்து பிரித்து கேல்குலேட் பண்ணுறாங்க. நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ வேஸ்டேஜ்னா 5 to 12% போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த கடையில் வாங்க போனாலும் இந்த நகைக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் அப்படின்னு கேட்கணும். அதுக்கு இந்த மாதிரி கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நார்மலாக நமக்கே தெரியும் ஜிஎஸ்டி வந்து போடுவாங்க. ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்? 3%. அதாவது சென்ட்ரல் ஜிஎஸ்டி வந்து சென்ட்ரல் ஜிஎஸ்டி 1.5, ஸ்டேட்டுக்கு வந்து 1.5, அதை டோட்டலாக 3ன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம எவ்வளோக்கு நகை வாங்குறோம், 71,560 ரூபா இன்ட்டு 3/100 போட்டோம்னா எவ்வளோ ரேட் வருது? 2147 ரூபா. அப்போ ஜிஎஸ்டி மட்டும் எவ்வளோ கட்ட போகிறோம்? 2147 ரூபா வருது. இப்போ நம்ம ஒரு பவுன் செயின் எடுக்கிறதுக்கு டோட்டலாக எவ்வளோ காசு வருதுன்னு பாருங்கள். மொத்த விலை gold rate plus making charges plus wastage plus GST. Gold rate எவ்வளோ? 71,560 ரூபா. மேக்கிங் சார்ஜஸ் 1600 ரூபா. வேஸ்டேஜ் எவ்வளோ? 5009 ரூபா. ஜிஎஸ்டி எவ்வளோ? 2147 ரூபா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு எவ்வளோ வருது? 80,316 ரூபா வருது. ஓகேங்களா? அப்போ மொத்த விலை எவ்வளோ வந்திருக்கு? இப்போ ஒரு கிராம் ஒரு பவுன் செயின் எடுக்கணும் அப்படின்னம்னா நம்ம எல்லாத்தையும் ஜிஎஸ்டி இதெல்லாம் போட்டு வாங்கணும் அப்படின்னம்னா எவ்வளோ வருது? 80,360 ரூபா வருது. 316 ரூபா வருது. ஆக்சுவலாக ஒரு பவுனுக்கு உண்டான காசு எவ்வளோன்னு பார்த்தோம், 71,560 ரூபா. அப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? இது 71,500, இங்கே நம்ம கட்டுறது வந்து 80,360. இது வந்து 80,500ன்னே வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட எவ்வளோ நம்ம வந்து ஜாஸ்தி கட்டுறோம்? இதோட கிட்டத்தட்ட வந்து ரவுண்ட் பண்ணோம்னா ஒரு 9,000 வந்து ஜாஸ்தியாக கட்டுறோம். அதை தான் நான் என்ன சொன்னேன், நார்மல் ஷாப்பில் வந்து நமக்கு இந்த மாதிரி கேல்குலேஷன்லாம் எதுவும் பண்ணாமல் என்ன சொல்லிடுவாங்க, 8 கிராமுக்கு நீங்கள் நகை வாங்குறீங்கன்னா 1 கிராமை சேர்த்துக்கோங்க, 1 கிராமுக்கு உண்டான காசையும் சேர்த்து டோட்டலாக 9 கிராமுக்கு எவ்வளோ காசோ அதை வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி நார்மல் ஷாப்பில் நமக்கு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் பெரிய பெரிய கடைகள்லாம் இந்த மாதிரி பிரித்து பிரித்து போடுவாங்க. ரெண்டையும் பார்த்தோம்னா ஈக்குவலாக தான் வரும். அப்போ நீங்கள் எப்பொழுதுமே ஒரு நகை எடுக்க போறீங்க அப்படின்னம்னா 8 கிராம் நகை எடுக்க போகிறோம்னா அதோட விலையை பார்த்துக்கோங்க, ப்ளஸ் 1 கிராம் சேர்த்து தான் நீங்கள் பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும், ஜிஎஸ்டி எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ இது வந்து 16 கிராம். இப்போ நீங்கள் 2 பவுனுக்கு ஏதாச்சும் எடுக்கிறீங்க அப்படின்னம்னா அப்போ எத்தனை கிராம் சேர்க்கணும்? 2 கிராம். அப்போ 18 கிராமுக்கு உண்டான காசு நீங்கள் கொடுத்து வாங்கணும். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ பவுன் ஆட் பண்ணிகிட்டே வரீங்களா அது மாதிரி இந்த கிராம் வந்து ஆட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து கேல்குலேட் பண்ணிக்கலாம். எப்படி வந்து தங்கத்தை வந்து கேல்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஓரளவுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னம்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாச்சும் வீடியோஸ் வேணும், இதை பற்றி எனக்கு தெரியல, இதை பற்றி சொல்லுங்கள், வட்டி எப்படி கேல்குலேட் பண்ணுறது இதெல்லாம் தெரியல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் வீடியோ மேக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.